இளைய இஸ்லாமிய சமுதாயம் இஸ்லாத்தை சரியான முறையில் அணுகாமல் இஸ்லாத்தை விட்டு விலகி சீரழிவை நோக்கி செல்ல காரணம் என்ன? இளைய என்ன, இளைய முதிய எல்லாத்துக்கும் பொருந்துற விஷயம்தான். முதியவர்களும் எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். பொதுவாக முஸ்லிம்கள் ஏன் விலகிச் செல்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம் இந்த கேள்வி. ஒரு காரணம் இஸ்லாத்தை பற்றிய அறியாமை தான் முக்கியமான காரணம். இஸ்லாத்தை பற்றிய ஞானமின்மை தான் நமக்கு முக்கியமான காரணம். குரானோடு எந்த அளவுக்கு நமக்கு தொடர்பு இருக்கிறது சொல்லுங்கள். குரானுக்கு நமக்கு உள்ள தொடர்பு என்ன? குரானை முழுமையாக பொருள் அறிந்து படித்தவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள்? முஸ்லீம் சமுதாயத்தில் எத்தனை சதவீதம் இருப்பார்கள் சொல்லுங்க. குரானை நான் முழுசாக படிச்சுட்டேன், பொருள் அறிந்து படித்து விட்டேன். இப்போ இங்கே இருக்கிறவங்களே எல்லாத்துக்கும் ஒரு பேப்பரை கையில் கொடுத்து எழுதிட்டு கொண்டாங்கன்னா எத்தனை பெர்சன்டேஜ் வருங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கிடுங்க. எங்கே படித்தோம்? குரானே படிக்கிறதே இல்லையே. குரானே படிக்காமல் ஒருத்தன் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்? நீ கிறிஸ்தவர்களை பாருங்கள், வசனம் அதிகாரம் எண்ணிக்கையோடு சொல்லுவான். ஒவ்வொரு வசனத்தும் இந்த அதிகாரம் இந்த வசனம் அதிகாரம் இந்த வசனம் சொல்லுவான். சர்ச்சுக்கு போனால் பைபிளோடு தான் போகிறாங்க, அங்கேயும் பைபிளை நம்பரை சொல்கிறாங்க. நீங்கள் தொலைக்காட்சி சேனல்களை பாருங்கள், எப்படி அவருடைய வேதத்தோடு அவர்களுக்கு இருக்கிற தொடர்பு என்ன, நமக்கு இருக்கிற தொடர்பு என்ன என்பதை பாருங்கள். உண்மையாகவே குரானை கற்றிருந்தால் நம்முடைய வாயில வார்த்தைக்கு வார்த்தை குரான் வசனங்கள் வந்து விழ வேண்டும். எப்படி பழமொழிகள் வந்து விழுகிறதோ, திருக்குறள் வந்து விழுகிறதோ, பாரதியார் பாட்டு வந்து விழுகிறதோ, ஔவையார் பாடல் வந்து விழுகிறதோ, அதை மாதிரி இந்த பிரச்சனையை குரான் இப்படி சொல்லுதுங்க, இதுக்கு இந்த பிரச்சனையை இப்படி சொல்லுங்க, இப்படி பேசுகிறோம் எத்தனை பேர் சொல்லுங்க? கிடையாது. ஆக இந்த குரானோடு நெருங்கிய தொடர்பு, மார்க்கத்தோடு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டால் இத்தகைய சீரழிவுகள் எல்லாம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக நாம் யாரையோ மனசில் வச்சுட்டு கேள்வி கேட்கிறாருன்னு தெரியல எனக்கு. ஆக யாரையோ தேடாதீங்க, நம்ம தான் காரணம். நம்முடைய அறியாமை தான் இதற்கு காரணம். இது முதல் காரணம், அறியாமை. சில சமயங்களில் இன்னொரு காரணம், அறிந்த பிறகும் தவறு செய்வோர் இருக்கிறார்கள். அறிஞ்சவங்கெல்லாம் தொழுவோன்னு எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாத யானா இருக்கானா? ஏன் தொழுவல? ஜக்காத்து கொடுங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஏன் ஜக்காத்து கொடுக்கல? வரதட்சணை ஹலால் என்று சொல்வது யாரா இருக்கிறீர்களா அந்த கூட்டத்தில்? வரதட்சணை ஹலால் தான், ஒரு முஸ்லீம் சொல்ல மாட்டான், ஒரு முஸ்லீம் சொல்ல மாட்டான். ஆனால் ஏன் செய்யலை? காரணம் என்ன? இரையச்சமின்மை, மறுமையை பற்றிய சிந்தனை இல்லாமை, இல்லையா? ஒரு அறிவு மட்டுமே மனிதனை வழி நடத்தாது. அறிவோடு கூடிய இறை சிந்தனை, இறையச்சம், மறுமை சிந்தனை இவையும் இணைந்திருக்கிற போதுதான் மனிதன் திருந்த முடியும். ஆக முஸ்லிம் சமுதாயத்தில் அது குறைஞ்சிருக்கு, அதுவும் குறைஞ்சிருக்கு. இறைவனை பற்றிய சிந்தனை குறைந்து போனதும் இந்த சீரழிவுகளுக்கு ஒரு முக்கியமான காரணம்.